அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னா, குடல் சுத்தம் செய்யும் sirukeerai soup பத்தி தாங்க பார்க்க போறோம். மூத்தோர் சொல்லும் உண்மை, கீரை விலை மலிவு தான், ஆனால் அதன் சத்து விலை மதிப்பற்றது. சிறுகீரைக்கு நேரடியான பழமொழி இல்லாவிட்டாலும் இதன் தண்டு மற்றும் இலைகளில் நிறைந்துள்ள நார்ச்சத்து, இரும்பு, கால்சியம் குடலுக்கு மருந்தாக செயல்படுகிறது. சிறுகீரையின் மகத்துவம்: குடலை சுத்தம் செய்யும், மலச்சிக்கல் தீர்க்கும், வயிற்று புண்களை ஆற்றும், சளி இரும்பலை குறைக்கும், இரத்த சுத்தி செய்து உடலுக்கு வலுவை தரும். குறிப்பாக சிறுகீரை தண்டு குடலுக்கு சிறந்த மருந்தாகும். sirukeerai soup செய்யும் முறை. தேவையான பொருட்கள்: சிறுகீரை இலை தண்டு 1 கப் எடுத்துக்கொள்ளுங்கள். சீரகம் அரை தேக்கரண்டி எடுத்துக்கொள்ளுங்கள். மிளகு 6 அல்லது 8 முறையில் எடுத்துக்கொள்ளுங்கள். பூண்டு 2 பல் எடுத்துக்கொள்ளுங்கள். சின்ன வெங்காயம் 3 எடுத்துக்கொள்ளுங்கள். மஞ்சள் தூள் 1/4 தேக்கரண்டி எடுத்துக்கொள்ளுங்கள். உப்பு தேவையான அளவு. தண்ணீர் 2 கப் எடுத்துக்கொள்ளுங்கள். தயாரிக்கும் முறை: சிறுகீரை இலைகளையும் தண்டுகளையும் நன்றாக கழுவி நறுக்கவும். சீரகம், மிளகு, பூண்டு, வெங்காயம் சேர்த்து அரைக்கவும். பாத்திரத்தில் தண்ணீர் சேர்த்து அரைத்த கலவையை ஊற்றி கொதிக்க விடவும். கீரை, மஞ்சள் தூள், உப்பு சேர்த்து 7 அல்லது 10 நிமிடங்கள் மிதமான தீயில் கொதிக்க விடவும். வடிகட்டி சூடாக பகரவும். யாருக்கு மிகவும் பயன்? மலச்சிக்கல், குடல் அடைப்பு உள்ளவர்கள், வயிற்றுப்புண், வாய்ப்புண் உள்ளவர்கள், சளி, இரும்பல், உடல் சோர்வு உள்ளவர்கள், இரும்பு சத்து குறைபாடு உள்ளவர்களுக்கும் இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். sirukeerai soup குடிக்கும் நேரம்: காலை வெறும் வயிற்றில் அல்லது இரவு உணவுக்கு முன் வாரம் 2 அல்லது 3 முறை போதுமானது. சித்த மருத்துவ குறிப்பு: குடல் சுத்தமானால் உடலும் மனமும் சுத்தமாகும். அந்த சுத்தத்திற்கு sirukeerai soup சிறந்த இயற்கை மருந்தாகும். நன்றி, வணக்கம்.